தரவுகளை திரட்டுறதுக்கு ரொம்ப இது பண்ணிருக்கிறீங்க, முயற்சி பண்ணிருக்கிறீங்க. ஆஹ் மதி
அ- ஐ- ஐயா, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழன் வந்து ஒரு பெரு ஒரு பெரிய ஒரு ஆளுமையான ஒரு மன்னராக இருந்திருக்காரு. குறுநில மன்னரான வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து எடுத்துக்கிட்டா அவ்வளவு பேரும் அந்த சிந்தனைகளை வந்து இப்படிதான் இருக்கும், அந்த க ஒரு கோவிலாக இறைவன் வழிபாடு அதெல்லாம் நமக்கு இன்ன வரைக்கும் ஒரு காலச்சுவடாக விட்டுட்டு போயிருக்காங்க. அதுவும் ஒரு பெரிய விஷயம். நம்ம பெரியார் பகுத்தறிவு பகலவன் அவர்கள் வந்து பகுத்தறிவையும் மூட நம்பிக்கைகளையும் எவ்வளவு இது பண்ணிட்டு போயிருக்காருங்க. மூட நம்பிக்கைகளை அறவே தகர்த்தெறிந்து பகுத்தறிவு மன மக்களோட மனசுல அவர் வந்து சு அந்த கால சிந்தனையில தான் இதெல்லாமே இப்ப வரைக்கும் அதை நம்ம யோசிக்கிறோம்னா அந்த பெரியார் அவர் கொடுத்த அந்த ஒரு விதைத்த ஒரு அஹ், விதைதான். அதெல்லாம் வந்து அந்த காலத்துல மெரி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பாத்தீங்கன்னா வேப்ப மர உச்சியில் நின்று பேயுண்டோன்னு.
வணக்கம் அம்மா. யூடியூப் ஆரம்பிச்சிருச்சுங்கம்மா. வலையொலி.
ஆமாங்க. ஆ, சரிங்க.
ஆ.
அதுதான் சொல்றேன்.
ஆ.
ஆமா, இது
ஆமா, அந்த மாதிரி சுய சிந்தனை
ஐயாவா இன்னைக்கு சந்திச்சது ரொம்ப
இந்த வாதமே ஒரு
சுய சிந்தனை
சந்தோஷம்.
பட்டிமன்றமா போயிடும்.
சிந்தி சிந்திப்பதற்கு கல்வி அவசியமான்றது எனக்கு தெரியல. கல்வி அவசியம்னு இந்த காலத்துல கல்வி பெருகிருச்சுன்னு சொன்னாங்க அம்மையார் ஒருத்தங்க. சுய சிந்தனை சிந்திப்பதற்கு கல்வி ஒன்று அவசியம் என்பது ஏன்னா பெரிய பெரிய சிந்தனையாளர்.